Kannedhirey Thondrinal.
நம்ம வீட்ல தான் நிறைய பழைய போன் இருக்குல்ல, அதுல ஏதாவது ஒண்ணு கொடுத்துருக்கலாம்ல.
ஒருத்தருக்கு வாங்கி கொடுக்கறத புதுசா வாங்கி கொடுத்தா நமக்கு ஒரு திருப்தி கிடைக்கும். அதனால தான் வாங்கி கொடுத்தேன்.
ஆமாமா, நீ சொல்றதும் சரிதான்.
பாத்தியா ரகு, நம்ம கைக்கு வர வேண்டிய கான்ட்ராக்ட் அந்த ருத்ரா குரூப்ஸ் ஆஃப் கம்பெனிக்கு போயிடுச்சு. அதெல்லாம் எப்படி போச்சுன்னு நினைக்கிற? அதான் பிஸ்னஸ் பாலிடிக்ஸ் ரகு. பிஸ்னஸ்ல என்னோட அனுபவம் தான் அந்த சிவாவோட வயசு. ஆனா அவன் அந்த டெண்டரை என்கிட்ட இருந்து தட்டி தூக்கிட்டான். அப்படிப்பட்டவனை தான் நீ நல்லவன் வல்லவன் தூக்கி வச்சு கொண்டாடுற. இப்போவாவது அவன் யாருன்றத புரிஞ்சுக்க. பிஸ்னஸ்ல உன்ன மாதிரி மெதவாத போக்கு எடுபடாத ரகு. அடிச்சு காலி பண்ணிட்டு போயிட்டே இருப்பானுங்க, திரும்ப எந்திரிக்கவே முடியாது. அந்த டெண்டர் விஷயத்துல இருந்தாவது நீ பாடம் படிச்சுக்க. எனக்கு ஒருத்தன் எதிரினா அவன் உனக்கும் எதிரிதான். என்ன அவமானப்படுத்தினா அது உன்னையும் அவமானப்படுத்துற மாதிரி தான். அந்த டெண்டர் சிவா கைக்கு கிடைச்சதும் என்னை எப்படி இளக்காரமா பேசிட்டு போனான்னு பார்த்தல. அதான்டா பிசினஸ் வன்மம். அந்த வன்மம் ஏன்டா இது வரைக்கும் உன்கிட்ட இல்ல?
அந்த வன்மை இது வரைக்கும் என்கிட்ட இல்லை தான், ஆனா இப்ப வந்துருச்சு டேட். சிங்கம் வாழற காட்டுல நம்மளும் வாழணும்னா அந்த சிங்கத்தை விடவும் பலசாலியா இருக்கணும்னு இப்ப நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். பாத்துடலாம் அவனா நம்மளான்னு.
இதான் இந்த வெறிதாண்டா வேணும். இதை தான் நான் உன்கிட்ட இருந்து எதிர்பார்த்தேன். இப்போ என்னோட பலம் பல மடங்கு கூடின மாதிரி இருக்க.
அந்த சிவாவை நம்ம சும்மா விடக்கூடாது டேட். இந்த டெண்டரை நாம் அவங்க கிட்ட இழந்தது தான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்டா இருக்கணும். இதுக்கப்புறம் அவன் நம்ம கிட்ட இழக்கிறது தான் அதிகமா இருக்கணும்.
அதுக்கெல்லாம் உன் அப்பா பக்காவா ஸ்கெட்ச் போட்டுட்டேன்டா. ருத்ரா கம்பெனியை இன்னைக்கு இழுத்து மூடி சீல் வைக்கிற அளவுக்கு பெரிய சம்பவம் பண்ணி வச்சிருக்க.
என்னப்பா சொல்றீங்க? உண்மையாவா? அந்த சம்பவம் இன்னைக்கே நடக்க போதா?
இன்னைக்கு இல்ல ரகு, இப்பவே நடக்க போகுது.
நீங்க சொல்றது உண்மைதானா?
சத்தியமான உண்மை சார், நீங்களே போய் பாருங்க.
Okay, thank you for your information.
Okay.
Dad, சம்பவம்னா நீங்க சாதாரண சம்பவம் பண்ணல, அன்லிமிட்டெட் சம்பவம் பண்ணிருக்கீங்க. நீங்க பார்த்த இந்த வேலையால அந்த சாம்ராஜ்யம் இன்னையோட க்ளோஸ்.
போட்டோ எடுக்கலாம்.
ஏய் சக்தி,
வாங்க செல்ஃபி எடுப்போம்.
ம்,
இங்க பாருங்க.
என்ன சக்தி போன்லாம் புதுசா இருக்கு?
ஆமாக்கா, புது ஃபோன் தான். ருத்ராமா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
அப்படியா? எங்க குடு பார்க்கலாம்.
இந்தாங்கக்கா, புது ஃபோன் நல்லா இருக்குல்லக்கா?
சூப்பரா இருக்கு சக்தி. நல்ல விலை ஒஸ்தியான போன் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க போல.
ருத்ராமா எனக்கு புது ஃபோன் வாங்கி கொடுப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைக்கா.
சக்தி, ருத்ராம்மா உனக்கு வாங்கி கொடுத்துருக்காங்கன்னா உன் மேல அவங்களுக்கு அவ்வளவு பிரியம். உண்மையிலே நீ கொடுத்து வச்சவதான்.
நீங்க சொல்றது சத்தியமான வார்த்தைக்கா. அவங்க என் மேல காட்டுற பாசத்துக்கு நான் என்ன கைமாறு செய்ய போறேனே தெரியல.
கைமாறுன்றது வேற ஒன்றும் இல்லை சக்தி, விசுவாசமா இருக்கிறது தான்.
அக்கா, சாகுற வரைக்கும் நான் ருத்ராமாக்கு விசுவாசமா தான் இருப்பேன்.
சரி சரி, புது ஃபோன் வாங்கினா ஒரு எட்டு மணி நேரத்துக்கு சார்ஜ் போடணும்ல? இதோ பக்கத்துல ஃப்ளக் இருக்குல்ல, அங்க போடு.
ஐயோ, கிச்சன்ல வச்சு சார்ஜ் போட வேண்டாம்க்கா. என்ன கின்ன பட்டுச்சுன்னா ஃபோன் கெட்டு போயிடும். நம்ம தூங்குற இடத்துல போய் நான் சார்ஜ் போட்டு வரேன்.
சரி சரி, போய் போட்டு வா.
நீங்க வாங்கி கொடுத்த அந்த ஃபோனை கடைசி வரைக்கும் உயிரா பாதுகாத்து வச்சிருப்பம்மா.
பாத்தீங்களா அத்தை, காலையில என் மம்மி அவளுக்கு அந்த போனை கொடுத்ததுல இருந்து சந்தோஷத்துல திக்கு முக்காடி பறக்க ஆரம்பிச்சான். இன்னும் பறந்துட்டே தான் இருக்கான், நிதானத்துக்கு வரவே இல்ல.
நானும் உன் கூடவே இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தானே இருக்கேன். அந்த போன் அவ கைக்கு வந்ததுல இருந்தே கங்காரு குட்டிய சுமக்கிற மாதிரி சுமந்துகிட்டே இருக்கா.
அவ சந்தோஷத்துல இருக்கிறத பாக்குறப்ப என் அடி வயிறெல்லாம் குபிர் குபிர்னு எரியுது அத்தை.
எனக்கும் அதேதான். யாருக்கு எதை வாங்கி கொடுக்கணும் எதை வாங்கி கொடுக்க கூடாதுன்னு உங்க அம்மாக்கு சுத்தமா தெரியல. ஒரு டிரைவரோட மகளுக்கு இதெல்லாம் தேவையா, அவசியமா? கால கொடுமையா இருக்கு. கேட்டா ஏதாவது ஆபத்துனா தகவல் சொல்றதுக்காக வாங்கி கொடுத்திருக்காங்களாம்.
இவெல்லாம் இந்த உலகத்துல இருந்தா என்ன, இல்லனா என்ன? என் மம்மிக்கு என்ன வந்துச்சு? எதுக்காக இவளுக்கெல்லாம் இதை வாங்கி கொடுக்கறாங்க?
ஆமா, இத சொல்லிட்ட நீ. ஆனா நாளைக்கு அவ கார் வேணும்னு கேட்டாலும் யோசிக்காம வாங்கி கொடுப்பாங்கன்னு தான் எனக்கு தோணுது.
வாங்கி கொடுப்பாங்க கொடுப்பாங்க. அப்படியெல்லாம் ஒரு நிலைமை வந்துச்சுன்னா அவளை காரோட வச்சு கொளுத்தி விட்டுருவேன். முதல்ல இந்த செல்போனுக்கு ஒரு முடிவை கட்டி அவளை கதற விடணும் அத்தை.
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போறேன்னு நேர்ல வந்து பாருங்க.
ஐயோ, என்ன பண்ண போறான்னு தெரியலையே. மருமகளே, நீ அவளை கதற விட போறேன்னு சொன்னதும் வேற ஏதோ பண்ண போறேன்னு நினைச்சேன். கடைசியில இப்படி போனை போட்டு உடைச்சிருக்க.
அத்தை, இவ்ளோ நேரமா சந்தோஷத்துல துள்ளி குதிச்சிட்டு இருந்தவ போன் இப்படி உடைஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சா கதறி துடிப்பால. அத பார்த்து ரசிக்கணுன்றதுக்காக தான் நான் இப்படி பண்ணேன். அதுவும் இல்லாம மம்மிக்கு இந்த விஷயம் தெரிஞ்சா நிச்சயம் அவளை டோஸ் விடுவாங்க. அவ எவ்வளவு சந்தோஷமா இருந்தாலும் அதே அளவுக்கு அவ இன்னைக்கு அழறதையும் நான் பார்க்கணும். அவளை நிம்மதியாவே இருக்க விடக்கூடாது அத்தை.
ம், சூப்பர் மருமகளே.
சிவா சாரு கரெக்டா ஒன்றரை மணிக்கெல்லாம் மத்தியான சாப்பாடு சாப்பிட்டுருவாரு. அவருக்கு எடுத்துட்டு போய் சாப்பாடு கொடுத்தாகணும்.
இப்ப எப்படிக்கா கொடுத்து விடுறது? வழக்கமா என்னோட அப்பா தான் சிவா சாருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போவாரு. ரெண்டு நாள் அவரும் வேலைக்கு வரல. டிரைவர் முத்தண்ணனும் லீவ்ல இருக்காரு. இப்போ என்னக்கா பண்றது?
சக்தி, இன்னைக்கு நான் தான் சாருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போய் கொடுக்க போறேன். ஒரு ஆட்டோ பிடிச்சி கொண்டு போய் கொடுத்துட்டு வர போறேன்.
ஆட்டோவுக்கு ஃபோன் பண்ணிட்டீங்களாக்கா?
இல்ல சக்தி, இனிமே தான் ஃபோன் பண்ண போறேன்.
அக்கா, நான் போய் என் ஃபோன் எடுத்துட்டு வரேன், அதுலயே சொல்லிடலாம்.
ஆட்டோக்காரு கூட உன் புது ஃபோன்ல தான் தகவல் சொல்லணுமா? ஏன் என் ஃபோன்ல சொல்லக்கூடாதா? சரி, உன் ஆசையை ஏன் கெடுப்பானே, உன் புது ஃபோன் எடுத்துட்டு வா போ.
ம், சரிக்கா. ஃபோனை நம்ம சார்ஜ் தானே போட்டு போனோம், எப்படி கீழே விழுந்திருக்கு? உடஞ்சிருக்கே, இப்ப என்ன பண்றது? மலரக்கா, அக்கா சீக்கிரம் இங்க வாங்கல.
என்ன சக்தி,
அக்கா,
என்ன சக்தி, ஃபோன் உடஞ்சிருக்கு, என்னாச்சு?
என் போனை சார்ஜ்ல இங்கதான்க்கா போட்டிருந்தேன். ஆனா எப்படி கீழே விழுந்து உடஞ்சிருக்குன்னு தான் தெரியல.
என்னம்மா இது? ருத்ராமா உனக்கு ஆசை ஆசையா வாங்கி கொடுத்த ஃபோனாச்சே இது.
இந்த போனை சார்ஜ்ல போட்டிருந்தேன், ஆனா எப்படி உடஞ்சிச்சு?
எனக்கு தெரிஞ்சு உன் ஃபோன் வைப்ரேஷன்ல இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். புது ஃபோனு புது சிம்மில் மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அந்த அதிர்ச்சியில தான் ஃபோன் ஆடி ஆடி கீழே விழுந்து உடஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் சக்தி.
எப்படி உடஞ்சிச்சுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா.
அழாதம்மா சக்தி.
சந்தோஷத்துல ஆட்டம் போட்டுட்டு இருந்தவ இப்ப எப்படி பதறி தவிக்கிறான்னு பாத்தீங்கல்ல? இந்த கண் கொள்ளா காட்சியை பாக்குறதுக்கு தான் நான் அப்படி பண்ணேன்.
ரொம்ப நல்ல காரியம் பண்ண மருமகளே. இவளை இப்படி பாக்குறதுக்கே ரொம்ப வேடிக்கையாவும் சுவாரஸ்யமாவும் தான் இருக்கு.
மம்மிக்கு தெரியாம அவ இந்த விஷயத்த மறைக்க பாப்பா. ஆனா இதை நம்ம அவங்க கவனத்துக்கு நாசுக்கா எடுத்துட்டு போய் நல்லா பாட்டு வாங்கி கொடுத்துடணும் அத்தை.
கண்டிப்பா நல்ல முறையில போதும் போதுங்கிற அளவுக்கு வாங்கி கொடுத்தரணும்.
நாளைக்கு நம்ம திருவனந்தபுரம் டீலருக்கு தௌசண்ட் பேக்கிங் டெலிவரி அனுப்பணும். அதுக்கான பேக்கிங்லாம் ரெடி ஆயிடுச்சா?
ஆ, ரெடி ஆகிட்டே இருக்கு sir. Seven hundred pack ready ஆயிடுச்சு. இன்னும் த்ரீ ஹண்ட்ரட் பேக் மட்டும் ரெடி ஆகிட்டு இருக்கு. ஈவினிங் ஃபைவ் ஓ கிளாக்குள்ளே ரெடி ஆகிடும் சார்.
ஓகே, அது முடிஞ்சதும் இமீடியட்டாக கோடவுனுக்கு எடுத்துகிட்டு வர சொல்லுங்கள்.
ஓகே சார், அனுப்பிடுறேன் சார்.
ம்,
ஹலோ, ஸ்டாப் பண்ணுங்க. எல்லா லோடிங்கையும் ஸ்டாப் பண்ணுங்க. நீங்கள் இங்கே பாருங்க, ரெண்டு பேரும் ஏன் கூட வாங்க.
மற்ற ஒர்க்கெல்லாம் பார்த்து முடிச்சிருங்க.
ஹலோ,
ம்,
ஓகே சார், எல்லாம் நான் பார்த்துக்கிறேன்.
எஸ், யார் சார் நீங்கள்?
நாங்கள்லாம் இன்ஸ்பெக்ஷன் டிபார்ட்மெண்ட்ல இருந்து வந்திருக்கோம் சார். நீங்கள் இதெல்லாம் லோட் பண்ணக்கூடாது.
ஏன் சார் லோட் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறீங்க?
இங்கே சிவாங்கிறது யாரு?
நான் தான்.
நீங்கள் தான் இந்த கம்பெனியோட எம்டியா?
ஆமாம் சார்.
உங்கள் கம்பெனியிலிருந்து எக்ஸ்பைரியான காஸ்மெட்டிக் ஐட்டத்தெல்லாம் பிளாக் மார்க்கெட்டுக்கு அனுப்பி சேல்ஸ் பண்ணுறதா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சிவா. அதை நாங்கள் சோதனை பண்ணுறதுக்காக வந்திருக்கோம்.
என்ன சார் சொல்கிறீங்க? எக்ஸ்பைரி ஆன பொருளை பிளாக் மார்க்கெட்டில் நான் சேல் பண்ணுறேனா? சார், ருத்ரா குரூப் ஆஃப் கம்பெனிஸை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல? ஆல் ஓவர் இந்தியா ப்ராப்பர் லைசன்ஸோடு நாங்கள் சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சார். இந்தியாவில் most of the customers use பண்ணுற காஸ்மெட்டிக்ஸ் எல்லாம் எங்கள் கம்பெனி ப்ராடக்ட்ஸ் தான். இது வரைக்கும் எங்கள் ப்ராடக்ட்ஸை பற்றி எந்த கஸ்டமர்ஸும் கம்ப்ளைண்ட் கொடுத்ததே இல்லை sir. One of the top most company sir எங்கள் கம்பெனி. அப்படி இருக்கிறப்போ நாங்கள் எப்படி சார் எக்ஸ்பயர்ட் ஆன ப்ராடக்ட்ஸ் எல்லாம் பிளாக் மார்க்கெட்டில் சேல் பண்ணுவோம்?
எங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்கு இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வந்தால் அதை செக் பண்ணுறது எங்கள் டியூட்டி சார்.
சார், எங்கள் பிஸ்னஸ் எதிரி யாரோ உங்களுக்கு தப்பான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க.
அது உண்மையா பொய்யான்னு செக் பண்ணி பார்த்தா தெரிஞ்சிரும்ல.
ஓகே சார், செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
நீங்கள் உள்ளே போய் செக் பண்ணுங்க.
அம்மா எனக்கு பிரியமா வாங்கி கொடுத்த போன் இப்படி உடைஞ்சு போச்சேக்கா. அவங்க ஞாபகார்த்தமா கடைசி வரைக்கும் இதை நான் பத்திரமா வச்சிருக்கணும்னு நினைச்சேன். இப்படி ஆயிடுச்சு.
எனக்கும் மனசு கஷ்டமா தான் இருக்கு சக்தி. ஆனா என்ன பண்ண முடியும்? மனசை தேத்திக்க சக்தி.
எப்படிக்கா மனசை தேத்திக்க முடியும்? போன் இப்படி ஆயிடுச்சுன்னு தெரிஞ்சா ருத்ராமா வருத்தப்படுவாங்களே. அவங்களுக்கு அந்த வருத்தத்தை நான் கொடுக்க விரும்பலக்கா. நான் இப்பவே வெளியில போய் இதை சரி பண்ணி எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஏய் சக்தி, நேத்து நீ வெளியில போனதுனால தான் உனக்கு அவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தது. அதை மறந்துட்டியா?
நான் எதையும் மறக்கலக்கா. எனக்கு இப்ப இந்த போனை ரெடி பண்ணி ஆகணும், அதான் முக்கியம். நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
இல்ல சக்தி, ருத்ராம்மா உன்னை வெளியே அனுப்பக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
அக்கா, அவங்க எனக்கு பாசத்தோட வாங்கி கொடுத்த போன் இதை சரி பண்றதுக்காக தான்க்கா நான் போறேன். அவங்க வர்றதுக்குள்ள நான் வந்துருவேன்க்கா.
சொன்னா புரிஞ்சுக்க சக்தி, அம்மாவுக்கு தெரிஞ்சா என்ன திட்டுவாங்க.
அக்கா அக்கா ப்ளீஸ்க்கா, எனக்கு இந்த போன் ரொம்ப முக்கியம். கடையில கொடுத்த உடனே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நான் போன உடனே வந்துருவேன்க்கா. உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராதுக்கா.
சக்தி, சொல்றத கேளுமா. நான் சிவா சாருக்கு சாப்பாடு வேற கொண்டு போகணும். நீயும் இப்ப போயிட்டேனா ருத்ராம்மா என்ன திட்டுவாங்கம்மா. என்னம்மா யோசிக்கிற?
அக்கா, ஒன்னு பண்ணலாமா?
என்ன?
இன்னைக்கு ஒரு நாள் சிவா சாருக்கு நான் சாப்பாடு எடுத்துட்டு போறேன். அப்படியே இந்த போனையும் ரெடி பண்ணிட்டு வந்துருவேன். ஒருவேளை நான் இங்க வர்றதுக்குள்ள ருத்ராமா வந்து என்னை எங்கன்னு கேட்டாங்கன்னா நான் சிவா சாருக்கு சாப்பாடு எடுத்துட்டு போயிருக்கேன்னு சொல்லிருங்க. நான் போயிட்டு வந்துடுறேன்க்கா.
சரிம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
ம், சரிக்கா.
ஏய் ஏய் ஏய், ஏன்டி என்ன அடிக்கிற?
உன்ன
ஏய் ஏய், உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா? எதுக்கு என்ன அடிக்கிற?
ம் உன்னெல்லாம் அண்ணன்னு சொல்லிக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு.
ஏன், நான் என்ன பண்ண?
நீ என்ன பண்ணன்னு உனக்கு ஞாபகம் இல்லை அப்படிதானே?
விஷயத்த சொன்னாதானே அது ஞாபகம் இருக்கா இல்லையான்னு என்னால சொல்ல முடியும்.
என் ஃப்ரெண்டுக்கு ஏன்டா ஃபேஸ்புக்ல தப்பு தப்பா மெசேஜ் பண்ண?
இவளோட ஃப்ரெண்ட்ஸுங்க மூணு பேர்கிட்ட மெசேஜில் பேசணும். அதுல யார் இவங்க கிட்ட நம்மளை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதுன்னு தெரியலையே. யாரா இருக்கும்?
என்ன சைலண்ட் ஆயிட்ட? உனக்கு என்ன தைரியம்? அவ என் ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சும் அவகிட்ட கேவலமா பிஹேவ் பண்ணிருக்க.
ஏய், மிஷின்ல போட்ட பாப்கார்ன் மாதிரி இப்படி பொரியாதடி. உன் ஃப்ரெண்டு பேர் என்ன? அதை முதல்ல சொல்லு.
நிஷா,
ஓ, அவளா?
கோவாக்கு டேட்டிங் போகலாம் அது இதுன்னு அவகிட்ட தப்பா பேசிருக்க.
என்கிட்ட எப்படி சொல்லி அழுதா தெரியுமா? ஏண்டா உனக்கு இவ்வளவு கேவலமான புத்தி? சிவா அண்ணா எவ்வளவு ஜென்யூனா இருக்காரு, நீ மட்டும் ஏன்டா இவ்வளவு டெட் சீப்பா இருக்க?
ஏய், என்ன விட்டா ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்க. உன் ஃப்ரெண்டு நிஷா என்ன பெரிய யூனிவர்ஸ் பியூட்டியா? அந்த மூஞ்சிக்கெல்லாம் பாய் ஃப்ரெண்டே கிடைக்க மாட்டான். நான் தான் பரிதாபப்பட்டு கம்பெனி கொடுக்கலாமேன்னு மெசேஜ்ல அவகிட்ட நான் பேசினேன். அதுக்குள்ள அந்த மேடம் உன்கிட்ட சொல்லிட்டாங்களா? என்ன மாதிரி ஒருத்தனை பாய் ஃப்ரெண்டா அக்செப்ட் பண்ணி வெளியில கெத்து காட்டுறதை விட்டுட்டு உன்கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிட்டாளா? அவெல்லாம் ஒரு ஆளு, அவளுக்காக என்கிட்ட நீ சண்டை போட்டுட்டு இருக்க. பேசாம போவியா?
என் ஃப்ரெண்டு உனக்கு அவ்வளோ இலக்காரமா போயிட்டால, கொஞ்சம் இரு, நான் போய் இந்த விஷயத்த அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் சொல்றேன்.
Hey
அவங்க உன்னை நல்லா சுளுக்கு எடுப்பாங்க.
hey Divya Divya please please please, அம்மா கிட்டயும் அத்தை கிட்ட மட்டும் சொல்லிடாத ப்ளீஸ்.
அவங்க கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்கிட்டாதான் உனக்கு புத்தி வரும். பொண்ணு வேணா உனக்கு இலக்காரமா போச்சுல.
ஹே திவ்யா ப்ளீஸ், உன் ஃப்ரெண்டு கிட்ட தப்பா பிஹேவ் பண்ணதுக்காக நான் அவகிட்ட சாரி கேட்டுக்கிறேன் திவ்யா. இனிமே நான் அப்படி நடந்துக்கவே மாட்டேன், என்ன நம்பு. இப்பவே நான் நிஷாவை பிளாக் பண்ணிட்டு வெளியே வந்துடுறேன். இதுக்கப்புறம் நான் அவளை எப்பவுமே தொந்தரவே பண்ண மாட்டேன். போதுமா?
உனக்கு இதுதான் ஃபர்ஸ்ட் அண்ட் லாஸ்ட். இன்னொரு முறை அவளுக்கு தப்பா மெசேஜ் பண்ண கண்டிப்பா அத்தை கிட்ட சொல்லிடுவேன். வழிவிடு. ச்சே.
வீட்டுக்குள்ளேயே அம்சமா அழகா வேலைக்காரி சக்தி இருக்கிறப்ப நாம ஏன் வெளியில ட்ரை பண்ணணும்? அவளும் நம்ம கைக்கு சிக்காம நழுவி நழுவி தான் போறா. எப்படியாவது அவளை நம்ம கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டோம். அப்புறம் நம்ம சொல்றதை தான் அவ கேப்பா. அத்தை இப்பதானே அவளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஃபோன்லயே நம்ம ரூட்டை அப்படியே கண்டினியூ பண்ணிடுவோம்.
சார் எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.
என்ன சார் இது? எக்ஸ்பைரி டேட் பார் ஆகி ரொம்ப நாள் ஆயிருச்சு. அந்த பாக்ஸை ஃபுல்லா செக் பண்ணுங்க.
சார் இது கூட எக்ஸ்பயர் ஆயிடுச்சு சார்.